ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஆதித்தன் எழுகின்ற வேளைதனில் ஏகனாய் வந்தமர்ந்த ஈசனாய் வந்தமர்ந்த சிவசபை ஆசானை வாழ்த்த ஈசன் அடி வணங்கி ஈசனாய் அமர்ந்த வாலை சித்தனின் அடி வணங்கி வந்தமர்ந்தோம் அப்பர். நாயன்மார் வரிசைகளில் யாம் அமர அந்நாயன்மார் தலைவனாய் வந்தமர்ந்த ஈசனின் ஈசன் மீது கொண்ட அன்பினால் அவன் எம்மை அங்கு அமர வைத்தான். ஆனால் இன்று ஈசனே வந்தமர்ந்து ஒருவனை ஆட்கொள்ள இப்பூலோகமதில் வாலை சித்தனாய் வந்தமர்ந்த அந்நிலைதனை பெற்ற சித்தனே, அப்பெற்ற நிலைதனை அனைவருக்கும் அர்ப்பணித்த சித்தனே நீர் வாழி. ஈசனாய் அமர்ந்தவன் ஈசனே வந்தமர்ந்தவன் என்று அனைவருக்கும் எடுத்துரைக்கின்ற அரும் சபைதனை கொண்டு இவ்வுலகமதில் இருக்கின்ற கலிதனை மாற்றுகின்ற அரும் சபையாய் அதனை கொண்டு அமரனாய் அதனை கொள்கின்ற ஒவ்வொருவனையும் அமர வைக்கின்ற அமரர் சபை தலைவனே சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அப்பராய் எம்மை கருங்கல்தனிலே கட்டி நீர்தனிலே ஆழ்த்திவிட ஈசனவனின் அடிதனை வணங்கி யாம் கரை சேர்ந்தோம். அந்நிலைபோல் கருங்கல்லாய் அவரவன் வினை அவனவன் அவரவர்கள் பெற்ற வினையது அவர் அவர்களை அவரவர்களே வினையென்ற கல்தனில் கல் மலைதனிலே கட்டிக்கொண்டு கடல்தனிலே ஆழ்ந்து விடுகின்றார்கள். வினையென்ற கடல்தனில் வினையென்ற கல் மலைதனை அவனவனே கட்டி ஆழ்ந்துவிட மலையளவு உரைக்க வேண்டியதில்லை. மனதளவில் ஒரு முறை உரைத்தாலும் அவன் வினைகளை எல்லாம் அது மலையளவு வினைகளாக இருந்த பொழுதும் அவனை அம்மலையது அம்மலையதாய் இருக்கின்ற வினையது மிக எளிதாக யாம் எவ்வாறு ஈசனின் நாமத்தை உரைத்து கரை சேர்ந்தோமோ அதுபோல் வாலை சித்தனின் நாமத்தை ஒரு முறையேனும் உரைத்தால் மலையளவு வினையில் அவனவனை அவனே கட்டிக்கொண்டு வினையென்ற கடலில் மூழ்கினாலும் அது மிக பஞ்சு போன்ற எளிதான மிதக்கும் நிலை கொண்ட மிதவையாய் அது தமக்குள் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தன் மீது கொண்ட அன்பு மிதவ அன்பின் மிகுதியால் அவனவனுக்குள் அவன் சிவமகா வாலை சித்தனை கொண்டிருக்கின்ற பொழுது வினைகள் அனைத்தையும் எளிய மிதவையாய் அதனை கொண்டு இகலோகமதில் அவனவன் வாழ்கின்ற அரும் வரம் தனை கொடுக்கின்ற உயர் சித்தனே நீர் வாழி. எம் நிலையதை வைத்து உம் நிலையதை அனைவருக்கும் உணர்த்த அவ் உணர்த்துதல் நிலைதனை எமக்கு கொடுத்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. பிரபஞ்சமாய் வந்தமர்ந்த சித்தனவன் சித்து வேலைகள் செய்தால்தான் சித்தனோ என்று ஒவ்வொருவனும் நினைத்திருக்க, சித்துக்கள் செய்கின்ற சித்தனால் கூட செய்ய இயலா சித்தது சிவசூட்சம நூல் சித்து. எவன் அழைக்க முடியும் ஈசனை மறுகணம் தாம் நினைத்த நொடி தாம் நினைத்த மறுகணமதில் ஈசனை அழைக்கின்ற உயர் சித்துதனை கொண்ட சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. சித்தனாய் அமர்ந்திருக்க சிவமகா வாலை சித்தனாய் அமர்ந்திருக்க வருகின்ற ஒவ்வொருவனையும் சித்தனாய் அமர வைத்தே தீருவோம் அமரர் சபையிலென்று சபதமிட்டு அமர்ந்த சித்தனே நீர் வாழி. எவனவன் கொடுப்பான் தாம் பெற்ற தவ பலனினை எவன் கொடுப்பான்? எமக்கு ஏதும் வேண்டாம் யுக மாற்றம் அதே எமக்கு போதுமென்று தன்னிலை எந்நிலை தாழ்ந்த பொழுதும் எம் நிலையது உயர்நிலை அது யுகமாற்ற நிலைதனை செல்கின்ற அந்நிலை என்று தன்னை தாரை வார்த்த நிலைக்கு பிரபஞ்சத்தையே தாரை வார்த்து பிரபஞ்சமே தாமாய் வந்தமர்ந்த சித்தனே நீர் வாழி.
ஒருவன் தன்னை முழுவதும் இழப்பானாயின் அவனுக்கு கிடைக்கும் நிலை எது? அது இறைநிலை என்று அனைவருக்கும் எடுத்துரைக்கின்ற இறைசபை ஆசானே நீர் வாழி. சிவசபைதனில் ஒவ்வொரு முறையும் உரைக்கின்றார்கள், தண்ணீர் இலை தாமரை போல் வாழ பழகிக் கொள்ளுங்கள் என்று. இகலோகமதில் இருந்து கொள்ளுங்கள், பரலோகமதிலும் உம் வாழ்வுதனை உயர்த்த உம் தவ பலனை உயர்த்தி கொள்ளுங்கள், புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளுங்கள் என்று எடுத்துரைக்கின்ற சித்தனே, உரைத்த நிலையை காட்டிலும் உயர் நிலைதனை உள்ளூர மறைமுகமாக உரைத்த சித்தனே, அதை மறைபொருள் இல்லாது உரைக்க எமக்கு வாய்ப்பு கொடுத்த சித்தனே நீர் வாழி. உரைக்கின்றோம் உண்மைதனை தண்ணீர் இலை தாமரை போல் மட்டுமல்லாது அத்தண்ணீராகவும் வாழ்ந்து கொண்டு தாமரை இலையாகவும் வாழ்ந்து கொண்டு தாமரை மலராகவும் இப்பிரபஞ்சமாகவும் பஞ்சபூதமாகவும் வாழ்ந்து கொண்டு இறையாய் வாழ்கின்ற அந்நிலைதனை கற்றுக் கொடுக்கின்ற உயர் சித்தனே நீர் வாழி. தண்ணீர் இலை தாமரை போல் வாழ்வதே கடினம் என்று ஒவ்வொருவனும் நினைத்திருக்க, சரணாகதியினால் ஒவ்வொருவனையும் இறையாகவே வாழ வைக்கின்ற அந்நிலைதனை எடுத்துரைக்கின்ற உயர் சபை இறை சித்தனே நீர் வாழி. சபையது எங்குள்ளது? அது ஆசானாய் அமர்ந்துள்ளது, அது ஆசானுக்குள் அமர்ந்துள்ளது என்று அனைவர் அறிய இயல்பு நிலைதனில் மானிடனாய் மானிட உருவுதனில் இருந்த பொழுதும் இறை ஆற்றல் தனை அனைவருக்கும் இயல்பு நிலையில் உணரச் செய்கின்ற இறை சித்தனே நீர் வாழி. அகமகிழ்வோடு இவ்வதிகாலை வேளைதனில் என் ஈசனாய் வந்தமர்ந்த இறை சபை ஆசானை வாழ்த்தியதில் அகமகிழ்வில் யாம் அப்பர் உம்மை வாழ்த்தி இவ்வாழ்த்துதலை உமக்கு வழங்க வாய்ப்புதனை எமக்கு இந்நாள்தனிலே எமக்கு உம் நூல்தனில் வந்து அமர்ந்து வாழ்த்த எம்மை அழைத்து அமர வைத்த சித்தனே சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்தி உம் அடிவணங்கி அமர்கின்றோம் யாம் அப்பர்.